மலையளவு கடன் கடுகளவு வரவு, இருளில் இருந்து மீளுமா மின்சார வாரியம்? வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா, கடைசியில் துந்தனா துந்தனா துந்தனா. இது கவிஞர் கண்ணதாசனின் பாடல் வரிகள். இந்த பாடல் வரிகள் தற்போது தமிழக மின்சார வாரியத்துக்கும் பொருந்தும் வகையில் உள்ளது. ஆம், அந்த அளவுக்கு தமிழக மின்சார வாரியத்தின் கடன் சுமை மலை அளவு உள்ளது. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டு உள்ளது. ஏற்கனவே பெட்ரோல், டீசல், சமையல் கேஸ் சிலிண்டர் விலை உயர்வால் மக்கள் விழிபிதுங்கி வரும் வேளையில் மின் கட்டண உயர்வு என்ற சுமையும் மக்கள் மீது விழுந்து உள்ளது. எதற்காக இந்த உயர்வு, ஏன் இந்த நிலை, அது பற்றி பார்ப்போம். தினமும் பதினெட்டு ஆயிரம் மெகாவாட் தேவை. தமிழகத்தின் மின் தேவை நாள் ஒன்றுக்கு சராசரியாக பதினெட்டு ஆயிரம் மெகாவாட் என்ற அளவில் உள்ளது. கோடை காலத்தில் இது மேலும் அதிகரிக்கிறது. கடந்த மே மாதம் ரெண்டாம் தேதி அதிகபட்சமாக இருபதாயிரத்தி எட்நூற்றி முப்பது மெகாவாட்டாக மின் தேவை இருந்தது. தமிழக மின் உற்பத்தியை எடுத்துக்கொண்டால் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள வடசென்னை, தூத்துக்குடி, மேட்டூர் அனல் மின் நிலையங்கள் மூலம் தினமும் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது மெகாவாட் கிடைக்கிறது. இது மொத்த தேவையில் இருபது சதவீதமே. கூடுதல் விலைக்கு தனியாரிடம் கொள்முதல். இது போக மத்திய மின் தொகுப்பிலிருந்து ஏழாயிரத்தி நூற்றி எழுபது மெகாவாட் கிடைக்கிறது. மீதமுள்ள தேவைக்கு தனியாரிடமிருந்து கூடுதல் விலைக்கு மின்சாரம் கொள்முதல் செய்யப்படுகிறது. தனியார் நிறுவனங்கள் சூரிய ஒளி சோலார் மூலம் ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது மெகாவாட், காற்றாலை மூலம் எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது மெகாவாட், மரபுசாரா எரிசக்தி மூலம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்று மெகாவாட் என்ற அளவில் மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்றன. தனியார் உற்பத்தி செய்யும் இந்த மின்சாரத்தை ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் ஆறு முதல் ரூபாய் இருபது வரை விலை கொடுத்து அரசு கொள்முதல் செய்கிறது. அதாவது மின் தேவை அதிகம் இருக்கும் நேரங்களில் பீக் ஹவர்ஸ்.
விலை ரூபாய் இருபதாக உயர்ந்து நிற்கிறது. தங்கத்தின் விலை போல் மின்சாரத்தின் விலையும் ஏறி இறங்கிக் கொண்டே இருக்கிறது. தொடர்கதை. சட்டசபையில் மின்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெறும் போதெல்லாம் தனியாரிடம் இருந்து அதிக விலைக்கு மின்சாரம் கொள்முதல் செய்யப்படும் பிரச்சினை எதிர்கட்சிகளால் எழுப்பப்படும். ஆனால் ஆளுங்கட்சி தரப்பில் உங்கள் ஆட்சியை விட எங்கள் ஆட்சியில் குறைந்த விலையில் தான் மின்சாரத்தை வாங்குகிறோம் என்றே பதில் அளிக்கப்படும். இரு கட்சிகளின் ஆட்சியிலும் இது தொடர்கதையாக நடந்து வருகிறது. ஆனால் நிதி இழப்பு என்பது மட்டும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்துக்கு ஆண்டுதோறும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதின ரெண்டாம் ஆண்டில் ரூபாய் பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு கோடியாக இருந்த நிதி இழப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிலவரப்படி ரூபாய் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு கோடியாக உயர்ந்துவிட்டது. நாலு புள்ளி எட்டு மூணு சதவீதம் உயர்வு. இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் ரூபாய் நாற்பத்தி மூணாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு கோடியாக இருந்த கடன் அளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு கோடியாக அதிகரித்து உள்ளது. தற்போது இந்த கடன் அளவு ரூபாய் ரெண்டு லட்சம் கோடியை தாண்டி இருக்கும் என்று அஞ்சப்படுகிறது. மேலும் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு கோடியாக இருந்த கடன்களின் மீதான வட்டி இருநூற்றி ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் உயர்ந்து ரூபாய் பதினாறாயிரத்தி ஐநூற்றி பதினொன்று கோடியாக அதிகரித்தது. இவ்வாறு மின்சார வாரியத்துக்கு அதிகரித்து வரும் நிதி இழப்பை ஈடு செய்ய ஆண்டுதோறும் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி மின் கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நாலு புள்ளி எட்டு மூணு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டு உள்ளது. ஒரு கோடி இணைப்புக்கு பாதிப்பு இல்லை. தற்போதைய நிலையில் தமிழ்நாட்டில் ரெண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் வீடுகளுக்கு மின் இணைப்பு உள்ளது. இதில் நூறு யூனிட் இலவச மின்சார நடைமுறைக்குள் ஒரு கோடி மின் இணைப்புகள் வந்து விடுகின்றன. எனவே அவர்களுக்கு இந்த மின் கட்டண உயர்வால் பாதிப்பு இல்லை என்று மின்சார வாரியம் தெரிவிக்கிறது. மீதமுள்ள ஒரு கோடியே நாற்பது லட்சம் பயனாளர் ப பயனாளர்கள்தான் மின் கட்டண உயர்வால் பாதிக்கப்படுகிறார்கள். ஒன்று முதல் நானூறு யூனிட்டு வரை மின்சார பயன்பாட்டுக்கு யூனிட் ஒன்றுக்கு ரூபாய் நாலு அறுபதில் இருந்து ரூபாய் நாலு எண்பது இருபது பைசா ஆக விலை உயர்ந்து உள்ளது. இதுபோல் நானூற்றி ஒன்று டு ஐநூறு யூனிட்டு வரை ரூபாய் ஆறு பதினைந்தில் இருந்து ரூபாய் ஆறு நாற்பத்தி அஞ்சு முப்பது பைசா ஆகவும், ஐநூற்றி ஒன்று டு அறநூறு யூனிட்டு வரை ரூபாய் எட்டு பதினைந்தில் இருந்து எட்டு ஐம்பத்தி ஐந்து நாற்பது பைசா ஆகவும், அறுநூற்றி ஒன்றிலிருந்து எட்டு நூறு யூனிட் வரை ரூபாய் ஒம்பது இருபதில் இருந்து ரூபாய் ஒம்பது அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு பைசா ஆகவும், எட்நூறு எட்நூற்றி ஒன்றிலிருந்து ஆயிரம் யூனிட் வரை ரூபாய் பத்து இருபதிலிருந்து ரூபாய் பத்து எழுபது ஐம்பது பைசா ஆகவும், ஆயிரம் யூனிட்டுக்கு மேல் ரூபாய் பதினொன்று இருபத்தி அஞ்சிலிருந்து ரூபாய் பதினொன்று எண்பது ஐம்பத்தி அஞ்சு பைசா ஆகவும் கட்டணம் உயர்த்தப்பட்டு உள்ளது. சீர்திருத்தங்கள் அவசியம். இதன் மூலம் அரசுக்கு ரூபாய் இருபதாயிரம் கோடி முதல் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி வரை கூடுதலாக வருவாய் கிடைக்கும் என்றாலும், இதன் மூலம் மின்சார வாரியத்தின் கடன் சுமை குறையுமா என்று பார்த்தால் அதுதான் இல்லை. மலையளவு இருக்கும் கடனை குறைப்பது என்பது எளிதான காரியம் அல்ல. அதற்கு நிர்வாக ரீதியாக நிறைய சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதாவது டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி அரசாங்கம் பொறுப்பேற்ற போது நடைமுறையில் இருந்த மின் கொள்கையை ரத்து செய்துவிட்டு புதிய கொள்கையை உருவாக்கியது. அதன்படி தனியாரிடமிருந்து மின்சாரத்தை குறைந்த காலத்துக்கு வாங்கும் அளவுக்கும் கட்டணத்தை மாநில அரசே நிர்ணயம் செய்யும் வகையிலும் மாற்றம் செய்யப்பட்டது. இது போன்ற சீர்திருத்தங்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அவசியம். இல்லை என்றால் என்னதான் மின்சார கட்டணத்தை உயர்த்தினாலும் கடன் என்ற இருளில் இருந்து மீண்டு வரவே முடியாது என்று பொருளாதார நிபுணர்கள் அபாய எச்சரிக்கை விடுகிறார்கள். எது எப்படியோ கடன் என்ற இருளில் இருந்து தமிழக மின்சார வாரியம் மீளுமா என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. மலையளவு கடன் கடுகளவு வரவு, இருளில் இருந்து மீளுமா மின்சார வாரியம்?